திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் ஏழு அற்புதங்கள். ஒன்று, அக்னிலிங்கம். இங்குள்ள அருணாச்சலேஸ்வரர் ஒரு தீப்பிழம்பு வடிவில் காட்சி தருகிறார். உண்மை, கருவறையில் ஒரு தீப்பிழம்பு எப்பொழுதும் எரிகிறது. இரண்டு, அண்ணாமலையின் பிரகாசம். கோவில் அமைந்துள்ள அண்ணாமலை சூரிய உதயத்தில் பொன்னிறமாக மின்னும். சூரியனின் முதல் கிரகணம் இங்கே விழுந்த பிறகே உலகம் முழுவதும் பகல் தொடங்கும் என்பது ஐதீகம். மூன்று, கருவறையில் நடராஜர் நடனம். மகா குரு பூஜை நாளில் கருவறையில் நடராஜர் சிலையின் நிழல் தானாகவே அசைகிறது. பக்தர்கள் இதை சிவனின் தாண்டவம் என பார்க்கிறார்கள். நான்கு, ஆயிரம் கால் மண்டபம். கோவிலின் ஆயிரம் கால் மண்டபம் என்ற பகுதியில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று தூண்கள் மட்டுமே உள்ளன. ஒவ்வொரு தூணையும் தட்டினால் வெவ்வேறு ஒளி ஒலிக்கும். இசைக்கலைஞர்கள் இங்கே ராகங்களை சோதிக்கிறார்கள். ஐந்து, பிரம்ம தாண்டவம். கருவறையின் வடக்கு வாசலில் பிரம்ம தாண்டவம் என்று ஒரு பெரிய கல் தூண் உள்ளது. எட்டு முறை அந்த கல்லை தழுவினால் மனதின் காம எண்ணங்கள் அடங்கி ஆன்மீக ஒழுக்கம் காக்கப்படும் என்பது ஐதீகம். ஆறு, கோவிலில் நிழல் இல்லாதது. கோவிலின் கோபுரம் மற்றும் கட்டடங்களுக்கு நிழல் ஏற்படாது. காரணம், கோவில் சூரியன் சந்திரன் இயக்கத்திற்கு ஏற்ப கட்டப்பட்டுள்ளது. ஏழு, பரிவார தெய்வங்களின் அதிசயங்கள். பாலமரம். கோவிலில் உள்ள ஒரு மரத்தில் பால் சுரந்து கொண்டே இருக்கும். இது இயற்கையின் அற்புதம்.